அனைவருக்கும் வணக்கம். இப்போ லைவ்ல விஜய் வந்து உள்ள வந்துட்டாரு. அவர் மாயாட்ட வந்து ஒரு விஷயத்தை பண்ணாரு, அது பற்றி பார்க்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த ஆர்ஜே பிராவோன்னு சொல்லி ஒரு முதுகெலும்பே இல்லாத ஒரு நபர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா ஒரு விஷயம் சொல்லியிருக்கு. இது பார்த்தீங்கன்னா இந்த காணொலியில் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் விஜயவர்மா உள்ளே வந்தார். உள்ளே வந்தோடனே நேராக வந்து பார்த்தீங்கன்னா மேக்கப் ரூமுக்கு வந்து மாயாவை கூட்டு போறாரு. கூட்டு போய் பார்த்தீங்கன்னா ரெண்டு கை எடுத்து வச்சு நன்றி மாயா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. நம்மளுக்கே பார்த்துட்டு ஷாக் ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் அந்த அளவுக்கு ஒரு பாண்டிங் இருக்கும். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவர் கையெடுத்து கும்பிட்டுருக்காரு. அந்த நேரத்தில் ஒரு ஆள் நின்றுட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்கு. அதாவது மூஞ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஈயாடி போச்சு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. என்னடா அது இப்படி வந்து ஒரு மனுஷன் வந்து கையெடுத்து கும்பிட்றான் அப்படின்னா எந்த அளவுக்கு ஒரு நன்றி சொல்கிறான், கையெடுத்து கும்பிட்டு நன்றி சொல்கிறான்னா அது எந்த அளவுக்கு ஒரு தரமான விஷயம், எந்த அளவுக்கு ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு பாண்டிங் இருக்குன்னு சொல்லி பாருங்க. வெளியே என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா மாயாவுக்கு வந்து நெகட்டிவ் நெகட்டிவ் நெகட்டிவாக இருந்தால் கூட உள்ள மாயாவோட பழகுனவங்களுக்கு மாயா வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாக இருந்திருக்கா அப்படிங்கிறது தான் இதுலேருந்து நம்மளுக்கு தெரிய வர்றது. ஆனால் அந்த அர்ச்சனாவுக்கெல்லாம் அது மாதிரி எவனுமே பண்ண மாட்டான். ஏன்னா அர்ச்சனா வந்து யாருக்குமே உண்மையாக இருக்க மாட்டா அப்படிங்கிறது அப்பட்டமாக நம்மளுக்கு தெரியும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உன்னாலே முடியாது என்று யாரும் ஊரே சொல்லும் நம்பாதே அப்படிங்கிற மாதிரி அந்த பாட்டை டெடிகேஷன் பண்ணி விஜய் வந்து சூப்பராக ஒரு விஷயம் வந்து பண்ணார், நன்றி சொன்னார். ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்ஜே பிராவும் அந்த அர்ச்சனாவும் பார்த்தீங்கன்னா வெளியே உட்காந்து பேசியிருக்காங்க. அப்போ ஆர்ஜே பிராவோ வந்து சொல்கிறாரு, நான்லாம் பிரதீப்க்கு வந்து ரெட் கார்டே கொடுக்க கிடையாது, இந்த 6 பெண்கள் வந்து கொடுக்க சொன்னாங்க, அவங்களாம் கொடுக்க சொன்னனால நான் கொடுத்தேன். அதாவது எல்லா பழியும் தூக்கி அந்த 6 பெண்கள் வந்து கொடுக்க சொன்னாங்களா, அதனால 6 பெண்கள் சொல்கிறாங்களே அப்போ வந்து உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சி வந்து கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி வெக்கமே இல்லாமல் சொல்கிறாரு. இந்த ஆள் தான் போய் உட்காந்துட்டு இந்த மாதிரி பிரதீப் வந்து தப்பாக பேசுகிறான் அப்படி இப்படின்னு பல காரணங்களை சொல்லி தான் கமல் சார்ட்டை வந்து ரெட் கார்டை தூக்கியிருப்பாப்ல. ஆனால் இப்போ வந்து அர்ச்சனா என்ன சொல்கிறாப்புல அப்படின்னா, இந்த மாதிரி 6 பெண்கள் வந்து சொல்லிட்டாங்க, இதே மாதிரி நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க பெண் வந்து இந்த மாதிரி நான் பாதிக்கப்பட்டேன்னு சொன்னால் நான் உடனே வந்து போய் அவனை இது பண்ணுவேன்ல, அது மாதிரி தான் நான் பண்ணேன், நானாக வந்து இன்னும் ரெட் கார்டு தூக்கு கிடையாது, நான் கண்ணில் கூட பார்க்கல பிரதீப் வந்து அந்த மாதிரி பண்ணதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஆள் தான் ஒரு முதுகெலும்பே இல்லாதவனாச்சே, இந்த ஆள் வந்து இப்படி பேசியிருக்கா. இன்னொரு பக்கம் அர்ச்சனா என்ன சொல்லுது அப்படின்னா, நான்லாம் மாயா கிட்ட போய் பேசல, மாயா தான் என்கிட்ட வந்து வந்து பேச வந்தாங்க அப்படிங்கிற பற்றி அந்த பிளேட்டை அப்படியே மாற்றி போடுது. இதுதான் வந்து என்ன சொல்லும் அப்படின்னா, எனக்கு வந்து கம்பெனிஷிப் யாருமே இல்லை, என் கூட யாருமே சரியாக பேச மாட்டேங்கிறாங்க, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஃப்ரெண்ட்ஸுமே இல்லை, எதுவுமே இல்லைன்னு சொல்லி இதுதான் உட்காந்து ஏங்கிட்டு இருக்கும் மாயா பூர்ணிமா உட்காந்து அவங்க பேசியிருக்கும்போது. அதனால இதுதான் போய் ஒட்டி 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 எவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா மாயா வந்து இதில் பேசுகிறத அவாய்ட் பண்ணால் கூட இதுவாக போய் போய் பேசிட்டு மாயாட்ட இப்போ என்ன சொல்லுது அப்படின்னா, மாயா தான் இதுகிட்ட வந்து பேசினாங்களாம். எப்படியெல்லாம் கதை கட்டுது பாருங்க. அப்போ என்ன சொல்லுது அப்படின்னா, நான் அப்போ ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கலாம்ல, நான் வந்து பக்கத்தில் வந்து பேசும்போது எனக்கு உங்கள் மேலே வந்து இந்த மாதிரி எல்லாம் என்ன இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு இப்போ கேட்குறேன். இதை உடனே எடுத்துக்கிட்டு இந்த பிஆர்லாம் வந்துட்டு பார்த்தீங்களா அப்பயே சொல்லியிருக்கணும் மாயா, ஆனால் கூட நல்லா பழகிட்டு கடைசி நேரத்தில் எல்லாம் புள்ளிங்களாம் சேர்ந்துட்டு இப்போ திருப்பி வந்து அர்ச்சனா வந்து டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி வெக்கமே இல்லாமல் பேசியிருக்காங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவே இருக்குது, மாயா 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 மாயான்னு சொல்லிட்டு இதுதான் சுற்றிட்டு இருந்துச்சு பின்னாடியே. அந்த வீட்டில் டைட்டில் உணர் யார்? மாயா தான். என்னையோட அதிக தகுதி டைட்டில் உணருக்கு தகுதி மாயான்னு சொல்லி கேவலமாக பண்ணது உங்களுடைய இந்த அர்ச்சனா தான். அது மட்டும் இல்லாமல் மாயா மேலே டூர் போனது, படுத்து புரண்டது எல்லாமே இதுதான். இது வந்து உட்காந்து சொல்லுது மாயா தான் என்கிட்ட வந்து பேசுகிறாங்கன்னு சொல்லி. எப்பா அர்ச்சனா மாதிரி ஒரு ஃபேக் பர்சன் இந்த உலகத்தில் எவ்வளோ கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.